காலங்காத்தில் எந்திக்கிற கொடுமை இருக்க, ஐயோ ரொம்ப கொடுமை இல்லை? அதுவும் உண்மை. அதே சமயம் காலங்காத்தால எந்திரிச்சு பழகுனவங்களுக்கு அது ஒரு தனி சுகம்தான். அது சில பேர் அவங்களோட வேலை விஷயமா சீக்கிரமாக எந்திரிப்பாங்க, அவங்க காலையில் எந்திரிச்சு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சில பேர் குறிப்பிட்ட காலங்கள் மட்டும், ஏதாவது அன்றைக்கு மட்டும் சீக்கிரமாக எந்திரிச்சு போக வேண்டியது இருக்கும், இந்த மாதிரி எந்திரிக்கிற பழக்கம் இருக்கும். சில பேர் ரெகுலராகவே காலையில் எந்திரிச்சு போகிற பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கிடைச்சுங்களேன், அவங்க தனி சுகம் அப்படிம்பாங்க காலையில் எழுந்திரிச்சு போகிறது. அது குறிப்பாக மக்கள் அதிகமாக நடமாட்டக்கூடிய பகுதியில் வந்து ஆள் நடமாட்டமே இல்லாமல் அப்படியே பைக்கில் ஸ்லோவாக அப்படியே லைட்டாக அந்த இயற்கை காற்றோடு நடந்து போகிற சுகம் இருக்க, பைக்கில் போகிறதா இருந்தாலும் சரி, நடந்து போகிறதா இருந்தாலும் சரி. இப்போ இந்த ரோடு பாருங்கள், STC college road, any time பிஸியாக உள்ள ரோடு. இந்த ரோட்டில் யாருமே இல்லாமல் அதிகாலை டைம் பைக்கில் அப்படி ஸ்லோவாக போகும்போது அந்த சூரியன் உதிக்கக்கூடிய அந்த நேரமும் அந்த அதிகாலை நேரமும் அந்த ரோடும் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு என்ன. ஸோ அதை ஃபீலை உங்களோட ஷேர் பண்ணிக்க தான் அந்த வீடியோ எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுடைய அதிகாலை நேரத்தில் உள்ள பதிவையும் ஷேர் பண்ணுங்கள்.